Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள் நடுநிலைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஏன்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய திருக்குறள் டாபிக் வந்து நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக வந்து போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸை பார்க்க நினைக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் நடுநிலைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, நடுநிலைமை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த எப்படி சொல்கிறது, அறவழியில் செல்பவர் அறவழியில் செல்லாதவர் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போ நடுநிலைமை அப்படின்னா என்ன அப்படின்னா, அறவழியில் பின்பற்றி, அதாவது இப்போ ஒரு தராசு முள் எடுத்துக்கலாமே. இப்போ தராசு முள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் சாயம் எப்படி வந்து சென்டராக இருக்கோ, அதே மாதிரி வந்து நடுநிலைமையோடு நம்ம நடந்து கொண்டோம் அப்படின்னா அதுதான் மிக சிறந்த அறம். ஓகேவா? அப்போ அந்த நடுநிலைத்தன்மையோடு இருப்பது எப்படி இருந்தால் நமக்கு என்ன புகழ் வரும்ன்றது தான் இதில் வள்ளுவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 குறள் வந்து சொல்லியிருக்காரு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு குறள் பார்த்திங்க அப்படின்னா, தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின் அப்படின்னா என்ன அப்படின்னா, பகைவர் நண்பர் அயலார் என யாராயினும் அவரிடத்தில் நீதி தவறாது, அவரிடத்தில் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால், நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுநிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதுமானதாகும். அதாவது இந்த நாட்டாம படத்தில் ஏதோ ஒரு படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், அதாவது நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தக்காரன் அப்படின்னு யாரையும் பார்க்கக்கூடாதா, நியாயத்தை மட்டும்தான்டா சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து விஜயகுமார் சொல்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வரும். அது கண்டிப்பாக இது பொருந்தும். ஓகேவா? நம்ம நீதி வழங்கும் போது நம்ம நடுநிலை பட்சத்தில் இருக்கும்போது அந்த நடுநிலைத்தன்மைன்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த பக்கமும் சாராமல் இருக்கணும். ஓகேவா? நியாயம் என்னவோ அதை மட்டும் நம்ம வந்து சொல்கிறது தான் நடுநிலைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நடுவராக என்று நடுநிலை செய்யும்போது, ஓகேவா, நம்ம மத்தியஸ்தம் செய்யும்போது பகைவர் இவன் நமக்கு வந்து வேண்டாதவன், அப்போ இவன் பக்கம் நம்ம தீர்ப்பு சொல்லக்கூடாது, இவன் நம்ம ஃப்ரெண்டு அவன் பக்கம் நம்ம தீர்ப்பு சொல்லணும். ஓகே, இவன் நமக்கு தெரியாதவன் தெரிஞ்சவன் அறிஞ்சவன் அறியாதவன் சொந்தக்காரன் சொந்தக்காரன் இல்லாதவன், இந்த மாதிரி பேசுகிறவன் பேசுகிறவன் அந்த மாதிரிலாம் பார்க்கவே கூடாது. ஓகேவா? என்ன நீதி அந்த நீதி மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நீதி தவறாமல் யார் ஒருத்தர் வந்து அந்த நீதியை ஒழுங்காக பின்பற்றி செயல்படுறாங்களோ, ஓகே, அதுதான் நடுநிலைமை. ஓகே, அந்த ஒரு அறம் மட்டுமே அவன் வாழ்க்கைக்கு போதுமானது, வேற எந்த அறமும் தேவையில்லை. ஓகே, ஒருத்தன் நீதி வழங்கும் போது நடுநிலைத்தன்மையோடு செயல்படுறான் அப்படின்னா அதுவே ஒரு சிறந்த அறம், அதை தவிர அவனுக்கு வேற எந்த அறமும் தேவையில்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்போ நமக்கு வந்து ஒரே அறம், அந்த நடுநிலைத்தன்மைன்ற அந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதுன்றது தான் சொல்கிறாங்க.
அடுத்த ரெண்டாவது குறள் பாருங்க. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா புடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா புடைத்து. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடுநிலைமை உடையவனின் செல்வ வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். ஓகேவா? அதாவது நடுநிலைமையோடு உடையவன் இருக்கான் பார்த்தீங்கன்னா அவனுடைய செல்வ வளம் வந்து பார்த்தீங்கன்னா அழியாது, அவனுக்கு பின்னாடி அவன் வழியில் உள்ளோருக்கும் உறுதியான நன்மை தருவதாகும். அப்போது ஒருத்தன் நடுநிலைமையோடு செயல்படுறான் அப்படின்னா அவனுடைய செல்வம், அந்த பணம், பதவி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வழியில் பின்தொடர்ந்து அவனுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக பெரிய உதவியாக இருக்குமே தவிர அது பாதகமாக இருக்காது. அப்போ நம்ம நடுநிலைமையோடு செயல்பட்டோம் அப்படின்னு நம்மக்கிட்ட கூடிய செல்வம் நமக்கு பின்னாடி வரக்கூடிய பின் வழியை நம்மளை பின்தொடரக்கூடியவனுக்கும் பயன்படும், அது வந்து அழியாதுன்ட்டு சொல்கிறாங்க. அப்போது நடுநிலைமையோடு நம்ம செல்வத்தை சேர்க்கத்தான் என்ன பண்ணோம், நடுநிலைமையோடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவது பாருங்க. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடுநிலைமை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுநிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஒருத்தன் நடுநிலைமையை தவறுறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு நன்மை, ஒரு நல்லது வருது அப்படின்றதுக்காக என்ன பண்ணாது, அந்த பயனை வந்து செய்யக்கூடாது. ஓகே, இப்போ வந்து ஒரு தப்பான தீர்ப்பு வழங்கினா அவனுக்கு ஒரு 10 லட்சம் வருது அப்படின்னா அந்த 10 லட்சம் அவனுக்கு பயன் தரக்கூடிய விஷயம்தான். ஆனால் அது நடுநிலைமையை தவறுவதால் வருது. ஓகே, அப்போது நடுநிலைமையை தவறா மாதிரி எந்த ஒரு பயன் நமக்கு கிடைச்சாலும் அது நமக்கு தேவை கிடையாது. ஓகே, அப்படி இருக்கும்போது ஏன்னா நம்ம நடுநிலைமையை சோதிக்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அப்போது நம்ம என்ன பண்ணோம், நடுநிலைமையோடு தான் இருக்கணும். ஓகேவா? இப்போது ஒரு ஜட்ஜி வந்து தீர்ப்பு சொல்ல போகிறாருன்னு வச்சுக்கலாமே. இப்போ வந்து யாருமே பணம் தரல, வாதி பிரதிவாதி ரெண்டு பேருமே பணம் தராதப்போ அவர் என்ன பண்ணுவார், யார் பக்கம் நீதி நேர்மை நியாயம் இருக்கோ அதைப்படி தான் என்ன பண்ண தீர்ப்பு வழங்குவார். ஓகேவா? அப்போது யாருன்னா காசு தரேன்னு சொன்னால் கூட, 10 லட்சம் 20 லட்சம் தரேன்னு சொன்னால் கூட, ஓகேவா, அவர் நீதி மாறாமல் தீர்ப்பு வழங்கணும், அதுதான் சிறந்தது. ஓகே, நமக்கு ஒரு பயன் கருது, நம்ம அந்த நீதியை தவறுனா நமக்கு ஒரு பயன் கிடைக்கின்றதுக்காக நம்ம நீதி தவறக்கூடாது. எந்த பயன் கிடைச்சாலுமே சரி, அது நீதி தவறி செயல்படுதுன்னா அந்த பயன் நமக்கு தேவையில்லை. நீதியோடு நடுநிலைமையோடு செய்யக்கூடிய எந்த செயல் தான் நமக்கு பயன் தருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதான் வந்து இங்கே வள்ளுவர் சொல்கிறாரு. அப்போது நடுநிலைமையை தவறுவதால் நமக்கு ஒரு பயன் வந்தால் கூட நம்ம நடுநிலைமையை தவறாமல் வாழணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அடுத்தது பாருங்க, நாலாவது குறள். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடுநிலைமை உடையவர் நடுநிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும். ஒருத்தர் நடுநிலைமையோடு வாழ்ந்திருக்காரு, இல்லை நடுநிலைமை இல்லாமல் வாழ்ந்திருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவருக்கு பின் அவர் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய, ஏன்னா புகழும் பழியும் வந்து போகாது, புகழும் பழியும் எப்போ நம்ம கூட தான் இருக்கும். சரியா? ஸோ அப்போது அவர் நல்ல புகழ் அடைந்தவராக இருக்கார் அப்படின்னா, அவருக்கு பின் வந்து அவர் நிறைய புகழ் சேர்த்திருக்கார் அப்படின்னா அவர் நடுமையோடு வாழ்ந்திருக்காருன்னு அர்த்தம். அவர் நிறைய பழிச்சொல்லுக்காளாக இருக்கார் அப்படின்னா அவர் நடுநிலைமை தவறி இருக்காருன்னு அர்த்தம். அவ்வளோதான். ஸோ ஒருத்தர் நடுநிலைமையோடு இருந்தார் அல்லது நடுநிலைமை தவறி இருந்தாருன்றது எதை வச்சு தெரிஞ்சுப்பாங்கன்னா, அவருக்கு பின் அவர்கிட்ட இருந்த அந்த புகழ் பழி அதை வச்சு தான் அளவிடுவாங்க. புகழ் அதிகமாக இருக்குன்னா அவர் நடுநிலைமை தன்மையோடு இருந்திருக்காரு, பழி அதிகமாக இருக்குன்னா அவர் நடுநிலைமை தவறி இருந்திருக்காருன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க ஐந்தாவது, கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கையே. ஓகே, ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா நல்லா வாழத்தும் அது வாழ்க்கையில வளர்ச்சி காண்பதும் வீழ்ச்சி காண்பதும் இயற்கை தான், அது உலக வழக்கு தான், எல்லாருக்குமே வரக்கூடியது தான். ஒருத்தர் வந்து எப்பொழுதுமே உச்சத்தில் இருந்தாருன்னு சொல்ல முடியாது, ஒருத்தர் எப்போதுமே வந்து ரொம்ப தாழ்வான நிலை, ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிடும்னு சொல்ல முடியாது. இந்த இன்பம் துன்பம் இரவு பகல் எது நார்மலோ அதே மாதிரி வந்து வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பமும் இன்பமும் நார்மல் தான். அந்த ஏற்ற இறக்கம் கொண்டது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னும் போது அந்த இரு நிலைமையிலும் நடுநிலைமையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகாகும். அப்போது வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் வரப்போகிறது சகஜம்தான். ஓகே, உயர்வு வரும்போதும் தாழ்வு வரும்போதும் நம்ம நடுநிலைமை தவறாமல் வாழணும். அப்படி வாழ்ந்தால் அதுதான் அந்த பெரியோருக்கான அழகு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இல்லை நம்ம சிறியோராக மாறிடுவோம். அடுத்து ஆறாவது பாருங்க, கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின். கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நடுநிலைமை தவறி செயல்படாமல், சரி, நடுநிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். அதாவது நம்ம நடுநிலைமையை தவறலாமா, இந்த இடத்துல நம்ம எதுக்கு வந்து நியாயப்படி இருக்கணும், நம்ம வந்து நம்ம இஷ்டப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நடுநிலைமையை தவறலாமான்னு யோசிக்கிறான் பார்த்தீங்களா? அப்படி யோசிக்கிறன்ற அந்த நினைப்பு அவங்ககிட்ட வந்துடுச்சுன்னா என்ன அர்த்தம், அவன் கெட்டொழிய போகிறான்ற விஷயம் அவனுக்கே தெரியணும், அந்த டைம் தெரியணும். அப்போ தான் நம்ம அந்த வழியில் போக மாட்டோம். இப்போ நடுநிலைமை தவறி போனால் நம்ம கெட்டு போயிடுவோம். அப்போ நடுநிலைமையோடு வாழ்ந்தால் தான் நம்ம நீண்ட காலம் வந்து நன்மதிப்போடு வாழ முடியும்னு ஒருத்தன் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நடுநிலையை தவறும் போது என்ன தோணும் அவனுக்கு உடனே, இல்லை இல்லை நம்ம இப்படி போனோம் அப்படின்னா நம்ம கெட்டு போயிடுவோம், ஓகேவா, நம்ம வந்து இல்லாமல் காணாமல் போயிடுவோம். ஸோ அப்போ நம்ம நடுநிலைமை தவறாமல் இருக்கணுன்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த எண்ணம் வரும்போதே என்ன வரணும், அப்படி போனால் நம்ம வந்து கெட்டு போயிடுவோன்ற எண்ணம் இருக்கணும். அப்போ தான் வந்து கெடாமல் நடுநிலையோடு நடந்துக்க முடியுன்றத வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து ஏழாவது பாருங்க, கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடுநிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவனுக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடுநிலைமை தவறாமல் ஒருத்தன் அறவழியில் வந்து வாழ்ந்துட்டு வரான். ஓகேவா? அவனுக்கு வந்து செல்வமே சேரலை, வறுமை நிலை இருந்தால் கூட. ஓகேவா? ஏன்னா அவன் நடுநிலைமையோடு தான் வாழ்ந்து வரான். இப்போ நடுநிலைமையை வாழாத எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல லெவலில் இருப்பாங்க. ஆனால் நடுநிலைமையோடு வாழக்கூடிய இவன் வறுமையிலே இருந்தால் கூட இந்த உலகம் என்ன பண்ணுமா, அவனை போற்றுமே தவிர ஒரு பேரும் தாழ்வாக எண்ணாது. அப்போ ஏழையாக இருந்தாலும் அவன் நேர்மையாக இருக்கிறாமான்னு சொல்லுமா. அப்போ நடுநிலைமை தவிர ஒருத்தன் பணக்காரனானு சொல்லுமா, இவன் வந்து ஏமாற்றி காசு தான் சொல்லுமா. ஸோ அப்போ ஏமாற்றி காசு கேவலம். ஆனால் நடுநிலைமை தவறாமல் இவன் ஏழையாக இருந்தாலும் நேர்மையாக இருக்கின்றது பெருமை. ஸோ அப்போது நம்ம வந்து நடுநிலைமை தவறாமல் இருக்கிறதுனால நமக்கு வறுமையிலே இருந்தாலும் சரி, ஆனால் இந்த உலகம் நம்மளை வந்து பழிக்காது, நம்மளை பெருமையாக தான் சொல்லுன்றத வள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ ஏழ்மையிலும் நம்ம என்ன பண்ணோம், நடுநிலைமை தவறாமல் வாழணுன்றதை இங்கே குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அடுத்து எட்டாவது பாருங்க, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, முதலில் சமமாக நின்று பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்தி காட்டும் தராசு போல நீதிக்கு உரிய இலக்கணங்களால் அமைந்து ஓரம் சார்ந்தது விடாமல் இருப்பது சான்றோர் ஆகிய நீதிபதிகளுக்கு அழகாகும். ஓகே, ஏதாவது ஒரு பக்கம் இப்போ வந்து நம்ம வந்து தராசு பார்த்துருப்போம். ஓகேவா? இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தராசு இருக்கும், இந்த இடத்துல அந்த தராசு இருக்குன்னு வச்சுக்கலாமே. இந்த இடத்துல அந்த தராசு முள் இருக்கும். அந்த முள் வந்து பார்த்தீங்கன்னா தராசு ஆயத்து முறை எதுவுமே இந்த இடத்துல எதுவும் ஒரு பொருள் இருக்குது, இந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கல அப்படின்னு நேராக நிற்கும். அந்த மாதிரி தான் நடுநிலை செய்யக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ஃபேவராக இருக்கக்கூடாது, இவங்களுக்கும் ஃபேவராக இருக்கக்கூடாது. எப்படி அந்த தராசு முள் வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவாக, ரெண்டு பக்கம் பொதுவாக இல்லாமல் பொதுவான இடத்துல இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் சாராமல் பொதுவாக இருக்கோ, அதே மாதிரி தான் நடுநிலைமை வந்து செய்யக்கூடியவங்க என்ன பண்ணுமா, அந்த தராசு முள் போல் இருக்கணும். ஓகேவா? எந்த பக்கம் வந்து நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தீர்ப்பு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதா பாருங்க, சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பொருள்தான், அதற்கு பெயர் தான் நடுநிலைமை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருக்குன்னு வச்சுக்கலாமே, அவரும் அவர் சொல்லல கண்டிப்பாக நீதி இருக்கும், நியாயம் இருக்கும்.
நீதி நியாயத்தோட பேசுவாங்க. இது நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருத்தர்கிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன், அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? நீதியும் நேர்மையும் நியாயமும் கொண்டதாக இருக்கும். ஓகேவா? ஏன் இருக்குன்னா அதுக்கு பேர் தான் நடுநிலைமை. அப்போ நடுநிலைமை கொண்டவங்க என்ன பண்ணுவாங்க? நேர்மையும் நெஞ்சுறுதியோடு செயல்படுவாங்க. அப்படி செயல்படுத்தினா தான் அவங்க சொல்லுல நீதியும் நியாயம் இருக்குன்றத சொல்கிறாங்க. ஓகேவா? அது யாருக்கு வந்து அந்த நிலைமை வரும்னு பார்த்தீங்கன்னா நடுநிலைமை தவறாமல் வாழக்கூடிய நபர்களுக்கு. ஓகே, அடுத்து கடைசியாக 10வது குறள் பார்க்கலாம். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யின். என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யின். பிறர் பொருளை தம் பொருள் போல் போற்றி செய்தால் அதுவே வாணிகம் செய்வோருக்கு உரிய நல்ல வாணிக முறையாகும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஹோட்டல் கடை எடுத்துக்கலாமே. அப்போ ஹோட்டல் கடையில் வந்து ஒரு இட்லி சாம்பார் செய்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் நம்ம இட்லி சாம்பார் வந்து நம்ம குடும்பத்தாருக்கு எப்படி செய்வோம் பார்த்து பார்த்து, அதே மாதிரி வந்து வணிகம் செய்யணும். அப்போ ஹோட்டல்லையும் என்ன பண்ணோம், அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு செஞ்சால் எப்படி, அந்த வீட்டுக்கு தான் குறிப்பில்லை, நமக்கு ஒரு விஷயம் நம்ம செய்யும்போது எந்த அளவுக்கு ஆர்வமும் இன்வால்மெண்ட்டும் எந்த ஒரு செய்வோமோ அதே மாதிரி செய்யுங்க அப்படின்றத இங்கே வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அப்போ அப்படி செய்யும்போது அந்த வணிகம் தான் சிறப்பான வணிகம். அவன் தானே அழுகின தக்காளி கூட போடலாம் அப்படின்னு சொன்னாங்க பற்றி, அதெல்லாம் தப்பான வணிகம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருவரும் அடுத்தவங்க பொருள் என்ன பண்ணுவோம், தன்னுடைய பொருள் பேர் வந்து நம்ம போற்றி பாதுகாக்கணும், அதை வந்து அழிக்கக்கூடாது. அப்போது மற்றவங்களுக்கு அந்த நம்ம அந்த பொருளை சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோம், அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு அந்த மாதிரி தரமான பொருளை கொடுக்கணும். நம்ம தரமான பொருளை சாப்பிட நினைக்கிற மாதிரி தரமான பொருளை விற்கணும்னு நினைக்கணும் அப்படின்றத வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை வந்து 10 குறள் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய அதிகாரத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃப் Drona Academy. Thank you.